tasmac கடைகளில் 100% கோதுமை பீர். மதுபான பிரியர்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க கோதுமையில் தயாரிக்கப்படும் பீர் உள்ளிட்ட 5 வகையான புதிய பீர்களை விற்பனை செய்ய டாஸ்மாக் நிர்வாகம் ஒப்புதல் அளித்துள்ளது. இது மதுபான பிரியர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோடை வெயில் வழக்கத்தை காட்டிலும் வாட்டி வதைக்கிறது. இந்த நிலையில் மதுபான பிரியர்கள் அனைவரும் இந்த கோடையில் பீர் வாங்க அதிக அளவில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த சம்மரில் பீர் வகைகளுக்கு அதிக கிராக்கி உள்ளதால் தமிழகம் முழுவதும் உள்ள டாஸ்மாக் கடைகளுக்கு அதிக பீர்கள் அனுப்பப்பட்டு வருகிறது. எனவே சராசரியாக தினமும் 60,000 பெட்டிகளாக இருந்த பீர் விற்பனை இந்த கோடை சீசனில் மட்டும் 1,00,000 பெட்டிகளை தாண்டியுள்ளதாக தகவல் வெளியாகிறது. தமிழக டாஸ்மாக் கடைகளில் 35 வகையான பீர் வகைகள் விற்பனையாகி வரும் நிலையில் மேலும் புதிய வகை பீர்கள் விற்பனை செய்யும்படி மதுபான பிரியர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அதன்படி தமிழ்நாட்டில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் 100% கோதுமையில் தயாரிக்கப்பட்ட வீட் பீர் என்ற பெயரில் புதிய பீர் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இந்த நிலையில் பிரபல நிறுவனமான காப்டர் தயாரிப்பில் select super strong, select strong, premium strong, premium smooth lager beer உள்ளிட்ட பீர் வகைகளை விற்பனை செய்ய டாஸ்மாக் நிர்வாகம் ஒப்புதல் அளித்துள்ளது. அதனால் விரைவில் இந்த பீர் வகைகள் கடைகளில் விற்பனையாகும் என தெரிகிறது. இந்த பீர் விலைகளின் அடிப்படையில் வீட் பீர் 190 ரூபாய்க்கும் காப்டர் வகை பீர்கள் ரூபாய் 160 முதல் 170 வரையிலும் விற்பனை செய்ய வாய்ப்புள்ளது. கடந்த ஆண்டு டாஸ்மாக் கடைகளில் பீர் தட்டுப்பாடு ஏற்பட்ட நிலையில் இதை தவிர்க்க டாஸ்மாக் நிர்வாகம் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டது. எனவே இந்த ஆண்டு 10 லட்சம் பீர் வகைகள் கையிருப்பில் உள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதே சமயம் மது பிரியர்களின் வேண்டுகோளுக்கு ஏற்ப கோதுமை பீரும் விரைவில் விற்பனைக்கு வரவுள்ளது. இது மதுபான பிரியர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.